ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எப்பொழுதும் கவலைகளால் சூழ்ந்து இருக்கின்றாய். உன்னுடைய முகம் வாடிப்போய் இருக்கின்றது. என்னுடைய குழந்தை சந்தோஷமில்லாமல் கஷ்டத்தில் இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. நான் என் துணையின் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளேன், அக்கறையும் வைத்துள்ளேன். இருந்தும் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய். என்னை உதாசீனப்படுத்தினார்களே என்ற வருத்தத்தில் நீ உள்ளாய் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை நான் இப்பொழுது உனக்கு புட்டு புட்டு வைக்கின்றேன். உன்னுடைய பல சந்தேகங்களுக்கு விடை நிச்சயம் கிடைக்கப் போகின்றது. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை எத்தனையோ குழப்பங்களிலும் மன வருத்தத்திலும் இருக்கின்றார். அவர்களை சுற்றிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் உன்னை பற்றிய ஞாபகம்தான் இருக்கின்றது. உன்னை அவரால் மறக்கவும் முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. இருந்தும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் வருவதற்கும் உன்னிடம் வந்து பேசுவதற்கும் கால தாமதம் ஆகின்றது தங்கமே. அவர் மனதை உடனடியாக மாற்ற முடியவில்லை. அவரை சுற்றி உள்ளவர்களும் அவர் மனதை மாற்றி உன்னுடன் சேர்த்து வைக்க முடிவு எடுத்து விட்டார்கள். ஆனால் அதை மட்டும் இன்று வரை செய்ய முடியவில்லை. அவ்வளவு இறுக்கமாக உன் துணையின் மனம் இருக்கின்றது. அவ்வளவு கல்லாக இருக்கின்றது தங்கமே. உன்னை பற்றிய நினைவுகள், நல்ல நினைவுகள் அவர் மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு கசப்பான சம்பவத்தை வைத்துக்கொண்டு உன்னை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றார். ஒரு பக்கம் உன் மீது பாசமும் மறுபக்கம் உன் மீது கோபமும் வைத்து மத்தியில் தவித்துக் கொண்டு இருக்கின்றார். உன் மீது கோபம் இருக்கிறது தவிர வெறுப்பு இல்லை தங்கமே. நாளையோ அல்லது நாளை மறுநாளோ உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்திருப்பார். அவருடைய மனம் எப்பொழுது மாறும் விதத்தில் தான் உள்ளது. நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைகிறீர்கள் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள் என்று அர்த்தம்.
நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.